இந்த லாஸ்ட் இன்னைக்கு இந்த வீட்டில் இருந்து கிளம்ப போகிறோம். ஆகும்னு தெரியல. சீக்கிரமாக அகைன் இங்கே வந்து ஸ்டே பண்ணால் நல்லாயிருக்கும். பையன் கரெக்டாக ஒரு 11 மாதம் தவழும் போது இந்த வீட்டுக்கு வந்தது. 3 வயசு வரைக்கும் இங்கே தான் இருந்தோம். எல்கேஜி ஜாயின் பண்ணும்போது கொரோனா டைம், அந்த டைமில் வந்து இங்கேருந்து போனது சொந்த ஊருக்கு. திரும்ப இங்கே வரணும்னு ரொம்ப ஆசையாக தான் இருக்குது. வந்துட்டு இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். கொஞ்சம் எல்லாம் கழுவி சாதாரண வாட்டர் பாட்டில்ஸ் இதுதான் வந்து இங்கே இருக்குது. எல்லா திங்ஸும் இதுவும் இந்த 4 பக்கெட்டில் வாஷ் பண்ணி போட்டு வச்சுட்டேன். இதெல்லாம் அவர் இங்கே இருக்கும்போது சரி யூஸ் பண்ணிக்கிட்டோம், நான் போனதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் குக் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிட்ருக்கேன். ஓரளவுக்கெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அண்டு இதெல்லாம் எடுத்து போட்டுக்கலான்னா இப்போ கிளம்பியாச்சு. இது வந்து நெக்ஸ்ட் வீக் வரும்போது எடுத்துகிட்டு வரட்டும். எல்லாம் கிளம்பி ஃப்ரீயாக இருக்குது. எல்லாம் அப்படியே கஜ கஜான்னு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி கூட்டி இங்கே கூட எல்லாமே ஒற்றை அடித்து கூட மேலே ஒற்றை அடித்து க்ளீன் பண்ணி எல்லாமே பண்ணியாச்சு. கொஞ்சம் ஓரளவுக்கு நீட்டாக இருக்குது. அப்புறம் என்னோடய ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணியாச்சு. சாரீஸ் எல்லாம் நான் வந்து நெக்ஸ்ட் வீக் அவர் வரும்போது எடுத்துகிட்டு வந்துடுவார். இந்த காட்டு இதெல்லாம் கொஞ்சம் எடுத்து வெளியே போடணும்னு கட்டி வச்சிருக்கு ஒயரெல்லாம். இதெல்லாம் இந்த பேக்கேஜிங் வரும்போது இதெல்லாம் சேல்ஸ் ஐட்டம் வந்து இருக்கு. இன்னும் கொஞ்சம் சேல்ஸ் ஆகாமல் இருக்கிறது எல்லாமே. Mixie, iron box, hot box நான் சேல் பண்ணிட்டா சரி. அயன் பாக்ஸ் எல்லாம் நிறையா இருக்குல்ல, ஆப்பச்சட்டி எல்லாமே பெரிய பெரிய குட்.
அந்த வயர்லலாம் அதில் போட்டு வச்சிருக்கு. ஃபுல் நிறைய.
உங்க ஒரு மூணு பூனைக்குட்டி இருந்துச்சுல்ல, அது டயர் கடியில இருந்துச்சா?
ஆமாம். ம்.
வண்டி கடியில.
இவர் இங்கே தான் வளர்ந்தாரே.
அம்மா, வண்டி கடையில இருந்துச்சா?
ம் ம். ம்.
ஒரு பூனை காணோம் கொஞ்ச நேரத்துல.
சரி, அப்பாவை தம்பி எட்டு வர சொல்லு, அப்பா குளிக்க சொல்லு, கிளம்பலாம், போகலாம் போகலாம். ரைட்.
குளிங்க போலாம்.
சுத்திட்டே இருக்கு.
என்னடா?
ம். தண்ணி குடிச்சிட்டு தரேன் இரு.
அவனுக்கு கூட தண்ணிய.
நான் குடிச்சிட்டு தரேன்.
3 நம்பர் வந்தா போதும். 97 தான் இருக்கு. 98, 99, 100. இந்த மூணு வந்தா, இந்த ரெண்டு முடிஞ்சா.
என்னடா பிரணேஷ், டேய் டஸ்ட்பின் போட்டுடா.
என்ன?
அதான்.
சில்னஸ் ஆட்டுமா?
ஆ.
அம்மா, உன் கூட பேச மாட்டேன். நான் இனிமேல் தம்பி கூட பேச மாட்டேன். உங்க கூட பேச, தம்பி கூட பேச மாட்டேன்.
ஏன்? அவனுக்கு உடம்பு முடியல, அதனால வரமாட்டேங்கிறான். தொட்டல் கம்பி வேற அப்பா எடுத்து வச்சிருக்காரு. ஏமா உட்கார கூடாதா? உட்கார கூடாதா? சரி, உட்கார வேண்டாம்.
ஏய் வாடா. ஏய் குட்டி போ. ஆனா பெண்ணா?
பையன்.
பையனா?
ம்.
அடே ரெண்டு பையன். என்ன பேரு?
யுவனேஷ்.
யுவன். ஏய் அண்ணேங்க. அண்ணேங்க.
உள்ள இருக்காரு.
ஐயோ,
சிரிக்கிறாரு.
சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
தண்ணி தான், வெயிலுக்கு தண்ணி மட்டும்தான்.
ம். ஓ, பவுடர் வாங்கலாம். ஓஆர்எஸ் பவுடர் வாங்கி அடிக்கடி அடிக்கடி கொடுக்கணும்.
ம்.
குடிச்சிட்டே இருக்கணும். குழந்தைகளை கண்டிப்பாக கொடுக்கணும்.
ம்.
பவுடர் வாங்கி வச்சுட்டா?
ஆ இருக்கு, நேற்று வாங்கிட்டு வந்தாங்க.
ஓஆர்எஸ் ஃபுல்லாக கலக்கி பாட்டில் லிட்டர் பாட்டில் ஊற்றி கொடுத்துட்டு விடாமல் கொடுக்கணும்.
தண்ணி கொடுத்து. பாப்பா என்ன பண்றா?
ஏன்னா ஊருக்கு போட்டாங்க.
பாப்பா, குட்டி பாப்பா.
இன்னைக்கு காலையில் தான் போனேன்.
ஓ அப்படியா, அவங்க கிளம்பிட்டாங்களா? நாங்கள் நேற்றே கிளம்புறது.
நான் இங்கே நகரி ஆந்திரா. அம்மா அடிக்கடி வாக்கிங் போகிறேன்.
ம்.
நாங்கள் கூட இவ்வளோ நேரம் மேலே தான் இருந்தோம். பாப்பா தான் இருக்கிறேன். நல்லா காற்று மாடியில்.
ம். மாடியில் நல்லா காற்று, கீழே இருக்க முடியல.
ஆமாம், கீழே இல்லை. இப்போ அது இந்த பில்டிங் அவங்க எங்களுக்கு சந்தில்
ம்.
இவனே வரீங்களா இந்த பக்கம்? ம்.
<laughs> கிளம்பிட்டோம்.
எங்கே?
ஊருக்கு.
அப்படியா?
ஆமாம்.
இப்போ தானே, அதுக்குள்ள என்ன?
ஆமாம், கிளம்பிட்டோம். 4 நாள் மட்டும்தான்.
ஐயோ, ம்.
நேத்தே கிளம்பலான்னு இருந்தோம். இவனுக்கு கொஞ்சம் காய்ச்சல் மாதிரி இருந்துச்சு.
இந்த வெயில்ல குழந்தை கூட்டி அங்கே இங்கே அலையிறீங்க, போகாத இப்போ. இந்த வெயில் எப்படி பார்க்க?
அவரு பெரியவர் சொன்னனால தான் வந்தது. அங்கே தோட்டத்தில் வேலை இருக்கு.
அதுக்காக இங்கே வேறு ஒண்டியே விட்டுட்டு போனார் இப்படி?
இல்ல இல்ல, அவரு வந்துப்பாரு, இருந்துக்குவாரு.
அப்படியா?
அங்கே அப்புறம் பெரிய பையனை ஸ்கூல் சேர்த்திருக்குல்ல,
அது வந்து வெயிலில் எப்படி அலையிறது?
அதனால தான் நைட்டில் போய்க்கலான்னுட்டு.
புக் பண்ணியாச்சா?
ம், இல்லை, அன்ரிசர்வ்டில் தான் போவோம்.
அது எப்படி?
போயிடலாம்.
ட்ரெயினில் கிடைக்க மாட்டேங்குது சீட்டு.
சீட்டு கிடைக்கும்.
ம்.
அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கலாம். ரிசர்வேஷன் இல்லை, டிக்கெட் இல்லை.
ம். ஸ்டாண்டிங்காக இருந்தால் என்ன பண்ண முடியும்?
சர்ச் பண்ணி பார்த்து இல்லை. முன்னாடியே ஒரு மாதம் முன்னாடியே டிக்கெட் போடுற மாதிரி இருக்குது.
ம்.
தட்கலில் புக் பண்ணால் கிடச்சா தான்.
ம். அப்போ டிக்கெட் கிடைக்காத, சீட்டு இல்லைன்னா சீட்டு கிடைக்கிற வரைக்கும் நிற்கணுமே குழந்தைய வச்சுக்கிட்டு.
இல்லை, சீட்டு வரும்போதும் கிடச்சிருச்சு. சடனாக தானே கிளம்புனோம்.
ம்.
ம்.
எக்மோர் போய் ஏறணுமா இல்லை இப்படி ஏறணுமா?
இங்கே திருவள்ளூர் போய் ஏறிக்கலான்ட்டு.
திருவள்ளூர் போய் ஏறிட்டு
ம், அப்படியே போயிடலாம்.
எந்த வண்டி?
திருவள்ளூரில் ஏறினாலே போதும், டைரெக்டாக பழனி தான்.
திருவள்ளூர் எங்கே, எந்த வண்டிக்கு?
பழனி உடுமலை பாலக்காடு எக்ஸ்பிரஸ்ஸு.
பழனி வரைக்கும் போகுமா?
ம்.
ம்.
பழனி எக்ஸ்பிரஸும் இருக்குல்ல, கோயம்புத்தூர் எக்ஸ்பிரஸ். அது பாலக்காடு எக்ஸ்பிரஸும் போகும்.
திருவள்ளூர் இங்கே வர்றது கோயம்புத்தூர் போகுமா?
ம்.
போகுமா? அதுதான் நம்ம பழனி இறங்கிக்கலாமே.
இது சென்ட்ரலில் இருந்து எடுப்பாங்க ட்ரெயின்.
ம்.
சென்ட்ரல் போனால் கொஞ்சம் சீட்டு கிடைக்கும்.
ஆமாம்
இவங்கள வச்சுட்டு பஸ்ஸில் ரொம்ப தூரம், 1.5 மணி நேரம் ஆகும்.
ஆமாம் ஆமாம். 3 மணி நேரம் ஆகும் பஸ் எல்லாம். ஐயோ, ஏன்னா
வெயில்ல போக முடியாது. குழந்த இருக்கறனால இடம் விட்டுருவாங்க.
போயிட்டு என்ன போய்
ஏம்மா? காத்தே இல்லைங்களா? அதனால.
வெளியே வசதி இருக்குமே, காத்தோட்டமா நம்ம அங்கே தான் இருப்போம்.
ம், காத்தோட்டமா.
அந்த மாதிரி அப்படி போய் அந்த பில்டிங் அந்த பக்கம் அந்த காலத்தில் காற்று இருக்குமே.
ஆ, அந்த பக்கம். ஆ. நான் நட்ட செடிங்கள் இப்போ நல்லா வந்துட்டுருக்கு. இந்த காக்கடா பூ அண்ட் அந்த முல்லைப்பூ செடி அந்த பக்கம் இருக்குது. அதுவும் நான் நட்டேன். இது ஆல்ரெடி இருந்தது. அந்த அடுக்கு மல்லி நல்லா நட்டேன். சூப்பராக வந்திருக்கு.
சீத்தா மரம் ஆல்ரெடி இருந்துச்சு. இங்கே நான் வந்துட்டு வச்சுருந்தேன் வெத்தலை செடி பெருசாக போயிருந்தது, அது கட் பண்ணிட்டாங்க போல். This is my rental house. So உச்சா தங்கப்பிள்ளை, தங்கப்பிள்ளடி போலாமடி தங்கம். கிளம்பியாச்சு, ஊருக்கு கிளம்பியாச்சு. காத்தடிக்குது, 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 சிலு சிலுன்னு காத்தடிக்குது தங்கத்துக்கு. டும் டும் டும். ஏம்மா? ம். மகாராஜா ஜுவல்லரி ஷாப்ஸ் வந்து. வீட்டுக்காரருடைய சோகசம் எடுத்துட்டு வந்து போட்டது நான் தான். எப்படி க்ளீன் பண்ணி எல்லாம் கொண்டு வந்து போட்டாச்சு. காத்தாடி போராடிது. ஆத்தி தங்கப்பிள்ளை முடிடா, விடுடா, விடுடா, விடு.